பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்ததை பட்டாசு வெடித்து இந்தியர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தான் தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வடமாநிலங்களில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் இந்தியர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். பெஹல்காம் தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்ததை தொடர்ந்து இந்தியர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி இருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தான் தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்ததை பட்டாசு வெடித்து கொண்டாடி இருக்கிறார்கள் இந்தியர்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, இப்ப ராணுவத்தின் இந்த பதிலடிக்கு தொடர்பாக வட மாநிலங்கள்ல மக்கள் வந்து பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி இருக்கிறார்கள். இது பற்றின விரிவான விவரங்கள் என்ன?
பூர்ணிமா, கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காம் பகுதியில வந்து பயங்கரவாத தீவிரவாதிகள் வந்து இந்தியாக்குள்ளாக தாக்குதல்களை நிகழ்த்தின. இந்த எதிர்பாராத தாக்குதல்ல இந்தியாவை சேர்ந்த இருபத்தி ஐந்து நபர்கள், அப்பாவி இந்தியாவை சேர்ந்த மக்கள் உயிரிழந்திருந்தாங்க. இது ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலளிப்போம் என்பதாகவும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர் உங்கள் பின்னால் இந்த இந்திய முழுவதும் நிற்கிறது என்பதாக தெரிவித்ததாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அதற்கு பதிலளிக்கும் விதமாக நேற்று நள்ளிரவில் operation sindoor என்ற பெயரில் ஒரு தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் இந்தியா வான்படை எல்லைக்குள்ளாகவே இருந்தவாறு பாகிஸ்தானின் பயங்கரவாத தீவிரவாதி முகாம்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் என்பது தாக்கப்பட்டிருக்கிறது. இதில் எழுபதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. முழுவதுமான தகவல்கள் கிடைக்கப்படவில்லை என்றாலும் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை தகவலின் அடிப்படையில், அதிகாரப்பூர்வ தகவலின் அடிப்படையில் பாகிஸ்தானின் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீதான அந்த தாக்குதல் என்பது இந்திய வான்படையினர் மற்றும் கடற்படையினர் இணைந்து தாக்குதல் நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் தற்போது இந்திய மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் இதனை பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக இந்தியா முழுவதிலுமே இந்த தாக்குதல் என்பது, பயங்கரவாதங்களுக்கு எதிரான இந்த தாக்குதல் என்பது மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த, ஏற்கனவே உயிரிழந்ததாக கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த வினய் நர்வால் ஏற்கனவே இருபத்தி ஐந்து நபர்களில் ஒருவராக இருந்தார். அவருடைய மனைவி செய்தியாளர்களுக்கு பேட்டி என்பதனை அளித்திருக்கிறார். குறிப்பாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த தாக்குதலில் எனது கணவர் உயிரிழந்தார். லெப்டினன்ட் ஆக பணியாற்றக்கூடிய இந்திய ராணுவத்தில் பணியாற்றக்கூடிய தனது கணவர் உயிரிழந்தது பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் அப்போது பிரதமர் நரேந்திர மோடி எங்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் இதற்கு பதிலளிப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது பயங்கரவாதிகள் மீதான அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருப்பது பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இனி இந்தியாவின் மீது யார் தாக்குதல் இது போன்ற பகல்காமில் நடந்தது போன்ற தாக்குதல் நடத்த திட்டமிட்டாலோ அல்லது நினைத்தாலோ அவர்களுக்கு அதற்கு பதிலாக இது போன்ற பயங்கரமான தாக்குதல்களும் பின்விளைவுகளும் நிலைக்கும் என்ற பயத்தினை தற்போது கிடைத்திருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் மிக்க மகிழ்ச்சியில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் வசித்து வரக்கூடிய ஒரு மக்கள் அந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதலின் போது அந்த பொதுமக்களை காப்பாற்றுவதற்காக சென்ற அந்த பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமிய இளைஞர், குறிப்பாக அவர் பெயர் சொல்ல வேண்டும் என்றால் சையது ஆதில் என்னக்கூடிய அந்த இஸ்லாமியர் இளைஞர் அந்த பகல்காம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட போது அந்த பொதுமக்களை காப்பாற்ற சென்ற அந்த இளைஞர் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். தற்போது அவரது குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களும் இந்த தாக்குதல் தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தொடர்ந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இது போன்ற பயங்கரவாதிகள் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் இந்தியா மக்களின் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டால் பதில் தாக்குதல் தீவிரமாக இருக்கும் என்பதாகவும் மத்திய மாநில அரசுகள் தற்போது தெரிவித்திருக்கிறது. இது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்த தாக்குதலுக்கு எப்போதும் நாங்கள் பிரதமர் நரேந்திர மோடி பின்பாக நிற்போம் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், குஜராத் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தற்போது இந்த தாக்குதலுக்கு, பயங்கரவாதிகள் மீதான இந்த தாக்குதல்களை வெடி வெடித்து மகிழ்ச்சியில் கொண்டாடி மகிழ்கிறார்கள். தாக்குதலில் உயிரிழந்த குடும்ப தாக்குதலில் தங்களது குடும்ப உயிர் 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 உறுப்பினர்களை இழந்த அந்த பகல்காம் தாக்குதலில் இழந்த அந்த குடும்பத்தினரும் இந்த தாக்குதல் தங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவித்து வருகின்றனர். பூர்ணிமா.
ஜெயலானி, தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க, பேசலாம்.